கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் 16:13 முன்பகுதி. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். இந்த உலகத்தில் நாம் கண்கள் இருந்தும் குருடர்களாகவே இருக்கிறோம். ஆகையால் பாவ சுபாவத்தின் தன்மையுள்ளவர்களாகிய நாம் பாவ வழியில் நடப்பதையே தெரிந்து கொள்ளுகிறோம். இதனால் இந்த பாவ வழி நம்மை எப்போதும் சமாதானமற்றவர்களாய் வாழச் செய்து முடிவில் நம்மை நரகத்தில் அமிழ்த்துவிடும் தன்மை உடையது. ஆனால் இவ்விதமான விழுந்து போன மனிதனுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தின் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் சத்திய வழியில் நடப்பதே மெய்யான சமாதானத்தின் பாதையாகவும் விடுதலையின் வழியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் யோவான் 8:32 சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் மெய்யாகவே சத்திய வழியை வாஞ்சிக்க வேண்டும். அதற்கு முதலாவது நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். தேவனிடத்தில் நாம் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாக வேண்டும். மேலும் தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று ஆயக்காரனைப் போல் உண்மையான இருதயத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்போது ஆயக்காரனை ரட்சித்த தேவன் நம்மையும் ரட்சிப்பார். இப்படியாக ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் அவனில் வந்து வாசம் பண்ணுவார். இதைத்தான் எபேசியர் 1:13 நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனால் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு வேதத்தை வாசிப்பதற்கும் ரட்சிக்கப்பட்ட பின்பு வேதத்தை வாசிப்பதற்கும் மிகுந்த வித்தியாசம் காணப்படும். எந்த ஒரு மனிதனாலும் ஊழியராலும் ஒரு மனிதனை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்த முடியாது. ஆனால் ஆவியானவர் மட்டுமே அவ்வாறு செய்ய முடியும். ஏனென்றால் சத்திய ஆவியானவர் சத்தியத்தை தவிர வேறு எதையும் உபதேசம் பண்ண மாட்டார். எனவே ஆவியானவரின் அபிஷேகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. எனக்கு அன்பானவர்களே, சமாதானமற்ற பாவ வழியில் குருடர்களாய் அலைந்த நம்மை தேவன் தாமே தமது கிருபையால் ரட்சித்து என்றென்றைக்கும் நமக்குள்ளே வாசம் பண்ணும் பரிசுத்த ஆவியானவரால் முத்திரை போடப்பட்டு தம்முடைய வசனத்தை உணர்த்தி அதற்கு கீழ்ப்படியக்கூடிய உணர்வையும் பலனையும் தந்து இருண்ட பாதையில் நடந்த நம்மை மெய்யான வெளிச்சத்தின் பாதையில் வழிநடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.